SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று கார்த்திகை மாதம் 17ஆம் நாள், டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, மதியம் 1 மணி வரை வந்து பிரதமை திதி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை 4:40 வரை கேட்டை, பின்பு மூல நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:15, நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரைக்கும். சூலம் கிழக்கு, கிழக்கு பக்கமாக வந்து நம்ம பயணங்கள் ஏதாவது புதுசாக பயணங்கள் ஏதாவது போகணும்னா தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க, ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். மேஷம், எதிர்பாராத வரவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள். ஓகேங்களா? தொழில் வியாபாரத்துலங்க இன்னைக்கு வந்து எதிர்பாராத வரவுகள் உங்களை தேடி வரும். அதே டயத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் வந்து நம்ம யோசிக்கணும். எதிர்பாராத பிரச்சனைகளும் உண்டு. நமக்கு தான் நல்ல லாபம் வந்துட்டு இருக்கு, நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து வர்ற வாடிக்கையாளர்கள்ட்ட நம்ம ஏதாவது நம்ம வார்த்தை விட்டுருவோம். அப்போ அந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ வாடிக்கையாளர்கள்ட்ட வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க, சரிங்களா? இன்று வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அப்போ பரணி நட்சத்திரக்காரர்கள் இதை விட ரொம்ப கவனமா இருக்கணும், ஓகேங்களா? பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து அவங்க தொழில இருந்தாலும் சரிதான், கடைகளில், அதாவது கடைகள் சொந்தமாக கடைகள் வச்சிருந்தாலும் சரிதான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளில வந்து வேலைக்கு போறவங்க இருந்தாலும் சரிதான், உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களை சுற்றி இருக்கும் நண்பர்களிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து சந்திராசிரமம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ரிஷபம், நண்பர்கள் மூலம், ரிஷபம் வந்து நண்பர்கள் மூலம் உதவிகள், பரிசுகள், மனம் மகிழும் நிகழ்வுகள்ங்க. ஓகேங்களா? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பரிசுகள் உண்டு. நீங்க செஞ்ச வேலைகளுக்கு வந்து ஒரு பரிசுகள் வந்து இன்று உங்களை தேடிக்கொண்டு வரும். அதை விட முக்கியமாக என்னன்னா பரிசுகளாக வந்தால் மனமகிழும் நிகழ்வுகள் தானே, ஓகேங்களா? அப்போ மனம் மகிழும் நிகழ்வுகள் வந்து ரிஷபராசிக்கு இருக்கு. மிதுனம், பழைய கடன் வசூலாகும், தொலைதூர பயணங்க. பழைய கடன் வந்து பாக்கி வசூல் பண்றதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க, அது வசூலும் ஆகும். தொலைதூர பயணம், அது தொடர்பான தொலைதூர பயணத்துக்கு கூட வந்து இன்னைக்கு போவீங்க, சரிங்களா? கடகம், தொழில் வியாபாரம் லாபம், மனம் மகிழும் நிகழ்வு. தொழில் பண்றவங்களும் சரிதான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வியாபாரம் பண்றவங்களும் சரிதாங்க. இன்னைக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும், மனம் மகிழும் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க என்னென்ன என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம இந்த விஷயங்கள்லாம் நடந்தா நமக்கு சந்தோஷம் நீங்க நினைக்கிறீங்களோ அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சிம்மம், தொழில் தொடர்பான முயற்சிகள், வாகன செலவுங்க. ஓகேங்களா? தொழில் தொடர்பான முயற்சிகள், ஒரு பிசினஸ் வந்து வேற லெவல்ல வந்து நம்ம கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னா வந்து இந்த பிசினஸை வந்து நம்ம ஒரு கூட்டு தொழிலா வந்து மாற்றத்துக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் எல்லாமே இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தின் மூலமாக சிறிய செலவுகள் இருக்கின்றது. கன்னி, முயற்சிகளால் லாபம், சுபகாரிய நிகழ்வுகள், உங்களுடைய முயற்சிகள் அது எதா இருந்தாலும் சரிதாங்க. ஓகேங்களா? அது தொழில் சம்பந்தமா இருந்தாலும் சரிதான், வேலை சம்பந்தமா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், உங்களுடைய முயற்சிகளில் இன்று வந்து லாபம். லாபம்னா அந்த நல்ல விஷயம்தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்வுகள், திருமணம் தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போடுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே சுபகாரியங்கள் தான். அப்படி சுபகாரிய நிகழ்வுகள் கன்னிக்கு இருக்கு. துலாம், வியாபாரத்தில் லாபங்கள், எதிர்பாராத சங்கடங்கள். சரிங்களா? உங்களுடைய தொழில் வியாபாரத்துல வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சங்கடங்களும் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? எந்த இடத்துல ஏதாவது ஒரு சங்கடங்கள் வருமோ அப்படிங்கிற ஒரு சூழல்கள் வந்துடும். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அதை எதிர்கொள்ளும் போது ரொம்ப கவனமாக எதிர்கொள்ளுங்கள். விருச்சிகம், நன்மைகள் தேடி வரும், வாழ்க்கை துணை, நண்பர்களால் நன்மை. ஓகேங்களா? நன்மைகள் தேடி வருங்க, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். அதே டயத்துல பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணை மூலமாக, நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. தனுசு, எதிர்பாராத சிக்கல்கள், கடன் வாங்கும் சூழல், கொஞ்சம் விரயம் இருக்குங்க. அதனால செலவுகளை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் வாங்கும் சூழலும் இன்னைக்கு இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே இருக்கு. எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரிதான், அதுல வந்து சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மகரம், பரிசுகள், மனம் மகிழும் நிகழ்வுகள், பூர்வீக சார்ந்த செயல்கள். ஓகேங்களா? பரிசுகள், மனம் மகிழும் நிகழ்வுகள், பரிசுகள் வந்து உங்களை தேடி வரும் இன்னைக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா மனம் மகிழும் நிகழ்வுகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா பூர்வீக செயல்கள், அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான சில செயல்கள் எல்லாமே பண்ணுவீங்க. அதை வந்து அதை வாங்குறதுக்கா இருந்தாலும் சரிதான், இல்லை அதை வந்து அதை கடன் அடைக்கிற மாதிரி விஷயமா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா அந்த பூர்வீகம் தொடர்பான நபர்களை போய் சந்திக்கிறதா இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு வந்து அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. சில பேர் என்ன போய் சந்திப்பீங்க. கும்பம், தொழில் தொடர்பான கடன்கள், வாகனம், வீடு வாங்கும் எண்ணம். ஓகேங்களா? ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கான ஒரு எண்ணம் வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாகனம், வீடு வாங்கும் எண்ணம், அது வந்து தொழிலுக்காக வந்து ஒரு கடன். ஓகேங்களா? அப்படி வாங்குறீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக ஒரு வாகனம் வாங்கலாங்கிற ஐடியா வைப்பீங்க. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இதை வந்து என்னது எல்லாத்துக்கும் வாடகை கொடுத்துட்டு இருக்கோம். மொத்தம் ஒரு இடம் பார்த்துட்டோம்னா பக்கத்திலே வீடு, பக்கத்திலே தொழில். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து ஒரு செட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு தோன்றும். மீனம், சுபகாரிய நிகழ்வுகள், தந்தையால் ஆதாயம். சரிங்களா? சுபகாரிய நிகழ்வுகள், அது வந்து நல்ல நல்ல சுபகாரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா தந்தையால் ஆதாயம், உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கௌரவமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.